நடிகர் சங்க கட்டடப் பணிகள் 4 மாதங்களில் நிறைவடையும் என நடிகர் விஷால் தெரிவித்துள்ளார். ஃபெப்சி அமைப்பின் மே தின விழாவில் பேசிய அவர், தான் தீராத விளையாட்டு பிள்ளை என்ற நிலையை கடந்து பலகாலமாகிறது என்று கூறினார். நடிகர் சங்க கட்டடம் தயாரானால் தான் திருமணம் செய்வேன் என தெரியாமல் ஒரு வார்த்தை விட்டுவிட்டேன், ஆனால் 9 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்றும் விஷால் தெரிவித்தார்.
இந்த தீராத விளையாட்டு பிள்ளையாகி ரொம்ப வருஷங்களாச்சு. நடிகர் சங்க குடும்பத்தில் 3500 பேர் இருக்காங்க. நாங்கள் அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக கட்டடம் வந்து கஷ்டப்பட்டு 9 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து நல்ல இன்னொரு 4 மாதத்தில் கட்டடம் வந்துடும். தப்பி தவறி ஒரு வார்த்தை விட்டேன், என் கல்யாணம் வந்து அந்த கட்டடம் வந்ததுக்கப்புறம் வரும்ன்ட்டு. ஆனால் 9 வருஷம் ஆகும்னு எனக்கு தெரியாது.
வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் 15 ரூபாய் 50 காசுகள் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் மாற்றமின்றி 868 ரூபாய் 50 காசுகளாகவே நீடிக்கிறது. 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை கடந்த மாதம் 43 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1921 ரூபாயாக விற்பனையானது. இம்மாதம் 15 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1906 ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. 14.2 கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சமையல் எரிவாயு விலையில் மாற்றமின்றி 868 ரூபாய் 50 காசுகளுக்கே விற்பனையாகிறது. கடந்த மாத தொடக்கத்தில் 818 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்கப்பட்ட சிலிண்டர் விலை 50 ரூபாய் உயர்த்தப்பட்டு 868 ரூபாய் 50 காசுகளாக அதிகரிக்கப்பட்டது. இந்நிலையில் இம்மாதம் விலை குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதே விலையில் நீடிப்பதால் இல்லத்தரசிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.